ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா சண்டே. சண்டே வந்து காலையில் ஒரு சாம்பார் ப்ளஸ் வந்து ஒரு அவியல், ஒரு துவரன், இந்த மாதிரி ஐட்டங்கள் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக ஒரு பிளானில் நான் வந்து செய்துட்டே இருக்கேன். இங்கே வாய்ஸ் கொடுக்கப்ப பக்கத்தில் யார் இருக்கான்னா உகன் இருக்கிறான். நாங்கள் ரெண்டரை மிச்சர் சாப்பிட்டுட்டே இருக்கோம். இப்போ அவனுக்கு நான் ஸ்பூனில் எடுத்து கொடுக்கணுமா, அதான் ஆன்னு சொல்லிகிட்டே இருக்கான். சரி ஓகே. இங்கே வந்து தக்காளி விலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லா காய்கறியுமே விலை ஜாஸ்தி தான். நேற்றுக்கு நான் வந்து மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன். மற்ற நூறுரூபா காய்கறி வாங்கிட்டு வந்ததுனால நமக்கு வந்து ஈஸி ஆயிட்டு. இதனுடைய அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங்காக கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். அது வந்து ஓப்பனிங்கு சரியாகலை. சரி, அதனால நம்ம வந்து வாய்ஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஓப்பனிங் கொடுத்தது வந்து லாஸ்ட்டில் அந்த கிளிப்பு வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கிட்டேன். இங்கே வந்து நமக்கு சாம்பார் ரெடியாக தொடங்கிட்டு, இது வந்து பருப்பு வந்து வேக வச்சு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு காய் போட்டு நல்லா வேக, அதாவது ஒரு மூணு விசில் வச்சு வைப்பேன் நான் சில நேரம், சில நேரம் ரெண்டு விசிலே வெந்துடும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ரெண்டு விசில் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த நேரத்தில் வந்து நமக்கு கொஞ்சம் பால் இருந்தது, அதை வந்து தயிருக்கு இன்னைக்கு ஆச்சி வச்சேன். அஸ்வின் கொஞ்சம் பால் வந்து சுகர் போட்டு வேணும்னா அவனுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே வந்து கையோட கொஞ்சமாக மில் மேக்கராக வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து கடுகெல்லாம் தாளிச்சிட்டு அதில் வந்து ஆனியன், தக்காளி பழம் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து மில் மேக்கர் வந்து வேக வச்சுருக்கேன். அதை வந்து வேக மீன்ஸ் நல்லா கொதிச்ச தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இனி அதை பிழிஞ்சு இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நம்ம செய்திட வேண்டியதான். ஆஸ் யூஷுவல் நம்ம செய்து போல தான். அதுக்கப்புறமா
அதுக்கப்புறமானே அடுத்த கதை தொடங்குறதுக்கு முன்னே ஒரு ஃபோன் வந்தது, அதுவும் அட்டன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து எப்போவுமே நான் வாய்ஸ் கொடுக்கப்ப அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கோம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பழக்க தோஷம், அது வந்து எனக்கு அதுக்கப்புறமா அப்படி வரும். சரி ஓகே, நம்ம வந்து காயெல்லாம் வேக வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணி அதில் வந்து சாம்பார் பொடி, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், பெருஞ்சீர சாரி பெருஞ்சீரகம் எல்லாம் மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ஆட் பண்ணி அதை வந்து ஓகே ஆகிட்டேன். அது லைட்டாக கொதிச்சா அப்படின்னா அது ஓகே ஆயிரும். பெருங்காயம் லாஸ்ட்டில் இறக்கிடணும், போட்டு இறக்கிடணும். அதுக்கப்புறமா மல்லி இலையும் போட்டுக்கணும். இங்கே வந்து இங்கே ஆனியன்லாம் வதங்க விட்டோம்னா அதில் வந்து உருளைக்கிழங்கு போட்டிருந்தேன் இன்றைக்கி. உருளைக்கிழங்கும் மில் மேக்கரும் போட்டு அதையும் நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து மசாலா வந்து கரம் மசாலா எல்லாமே போட்டு வச்சுட வேண்டியதான். சரி ஓகே. இப்போ என்னென்னா நமக்கு வந்து நம்ம படித்தோமோ படிக்கலையோ, இப்போ எல்லா படிப்புக்கு தகுந்தபடி நம்மளால் முடிஞ்ச ஒரு வேலைகள் இருக்க தான் செய்யுது. அது வந்து நம்ம வேஸ்ட் ஆக்காமல் அது அதுக்கு அந்தந்த நேரம் அந்தந்த வயசு ஒரு குறிப்பிட்ட வயசு வரை வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது.
எனக்குமே அப்படி தான் வேலைக்கு போக நல்ல ஆசை தான். இடையில கூட நான் போய் வந்து தான் இருந்தேன் வேலைக்கு. அது வந்து பார்ட் டைமாட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி வேலைக்கு போகணும் அப்படின்னா அவங்க எதுவும் சொல்லுவாங்களா அப்படிங்கிறது, அதாவது உங்கள் பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களை வந்து சேஃபாக நம்ம பார்த்துக்கலாம். ஒருத்தங்க வந்து இருக்கிறாங்க, இல்லைன்னா மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸில் யாராவது இருக்கலாம், சேஃபாக அவங்கள்ட்ட விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு உண்டுன்னா நம்ம போக போயிட வேண்டியதுதான். ஏன்னா அதே பிள்ளைங்களுக்கு வேண்டி தான் நம்ம வந்து பைசா வந்து அவசியத்துக்கு நம்ம சம்பாதிக்க போகிறோம். அந்த மாதிரி அது வந்து இன்றைக்கி நான் தனியாக இருக்கப்ப நான் யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன அப்படின்னா ஒருத்தங்களுக்கு ஸ்டாஃப் கிடைக்கல. ஒரு அவங்க வந்து எட்டு ஒம்பதினாயிரரூவா சேலரி கொடுப்பாங்க, ஆனால் வந்து அதுக்குள்ளே ஸ்டாஃப் கிடைக்கல. அப்போ வந்து ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் வந்து சரி எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி வந்தது. எனக்குமே ரெகுலராக டெய்லி வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரை வேலைக்கு போகணும், பைசா சம்பாதிக்கணும், எல்லாமே ஆசை தான். என்னுடைய சுச்சுவேஷனுக்கு வந்து போக முடியாது. இப்போ வேறு மாமனார் வந்து காலையில் மத்தியானம் ராத்திரியெல்லாம் இங்கே தான் சாப்பிட வர்றாரு. அதனால வந்து நமக்கு போக முடியாது. அந்த மாதிரி ஆயிட்டு. அதனால உங்களுக்கு வந்து நான் சொன்னது போல் இந்த மாதிரியே எல்லாம் ஓகே நமக்கு பிள்ளைங்களுக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்னு ஒன்றுனா கண்டிப்பாக போங்க. கண்டிப்பாக வந்து ப்ரைவேட் ஆனாலும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரை வேலைக்கு போகிறது நல்லது தான். நம்ம கையில் பைசா இருக்குது, அது பெரிய ஒரு டபுள் சந்தோஷம் ஆயிரும். அது மாத்திரம் இல்லை, இந்த காலத்தில் வந்து ஹஸ்பண்ட் மாத்திரம் வேலை செய்தால் போதாது, ஒய்ஃபும் சேர்ந்து வேலை செய்தோம் அப்படின்னா தான் அந்த காலத்தில் நல்ல ஒரு ரிச்சான ஒரு லைஃப்பை வந்து நமக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா எதை தொட்டாலுமே காசு தானே, அந்த மாதிரி. அதனால பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி அப்படின்னா மிஸ் பண்ணாமல் போகிறது தான் ரொம்ப நல்லது. சரி ஓகே, இங்கே வந்து லஞ்சுக்குள்ளே ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்ருக்கு. அதனால இங்கே வந்து பப்படம் என்ன கறி வச்சாலும், அதாவது சாம்பார் பருப்பு ரசம் இவ்வளோ இத்தனைக்கும் வந்து பப்படம் ஒன்று காய்ச்சி பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி வேலைகள். இங்கே வந்து இன்றைக்கி சாப்பாடு இதுதான். இன்றைக்கி வந்து அவியல் வைக்கலை, ஈவினிங் அவியல் வச்சிடலாம் அப்படின்னு ஒரு தாட்டில் இருக்கேன். இப்போ இது நமக்கு நாளே எப்படியும் போதும். இனி மாமனாருக்கு ஒரு ரெண்டு முட்டையும் பொரிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா ஓகே ஆயிரும்.
இப்படி இப்படி கீழே இப்படி நட, கீழே கீழே இப்படி நட, இப்படி இப்படி நட, இப்படி நட, நட நட நட.
மியா மியா.
போதும் போதும் போதும்.
இப்போ நீங்கள் வந்து உகன் பார்த்தீங்களா, அது வந்து நைட்டு நடந்தது. அந்த நைட்டோட வீடியோ எடுக்கிறத வந்து நிறுத்திட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நமக்கு வன் பயிர் இருக்கலாம், வன் பயிரில் வெள்ளை கலர் பயிர் உண்டுல பயிர், அதுவும் ம மத்தேங்காய், அதாவது மத்தேங்கான்னு சொல்லுவோம் கேரளாவில், இங்கே பூசணிக்காய் என்னதோ ஒன்று சொல்லுவாங்க. அதுவும் நல்லா வேக வச்சு அதை கடைஞ்சி அதில் வந்து பச்சை மிளகு, ஆனியன், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிரும் நமக்கு. அந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தான் வந்து தேங்காய் பண்ணி தேங்காயில் வந்து மசாலா வந்து ஆட் பண்ண போகிறேன். பூண்டு வந்து நான் போட மாட்டேன். ஆனால் வந்து பயிர் வந்து கேஸ் கேஸ் ட்ரபிள் வர்றதுக்கு சான்ஸ் உண்டுன்னு சொல்லினால சரி பூண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு ஜீரகம்லாம் அவசியம் இல்லை. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து பிள்ளைங்களுக்கு கோவைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு எல்லாம் மிளவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களுக்கு கொடுக்கறது மட்டும் ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா மிச்சத்தை வந்து வச்சுருந்தேன், அதை தான் ஃப்ரை பண்ணேன். அதுக்கப்புறமா பைனாப்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க. அந்த பைனாப்பிள் வந்து கேரளாவில் பக்கத்தில் பறிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து இவங்க தெரிஞ்சவங்க வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அது வந்து சூப்பராக இருந்தது காய். ஒரு சைடு மட்டும் லைட்டாக அது என்ன சொல்லிடுவோம், ஒரு மாதிரி கொதங்கிட்டுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி அதெல்லாம் கட் பண்ணி வச்சா அவசியம் உள்ளவங்க எடுத்து சாப்பிட்டு அப்படிங்கிறதுக்காக அது வந்து கட் பண்ணிக்கிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் vlog தான். ஈவினிங் வந்து நம்ம நூறுரூபா காய்கறி இருக்குல்ல, அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நிறைய நாள் ஆச்சு, ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிட்டு காய்கறியும் தீர்ந்துட்டு. ஆனால் அங்கே வந்து லாபத்துக்கு வாங்கிட்டு இங்கே வந்து லோக்கலில் வாங்குறதுக்கு கொஞ்சம் மடியாக தான் இருக்குது. அந்த நாள் என்னைக்கு வரோம், புதன் ஆண்டு இருந்து சனிக்கிழமை என்னைக்கு வரேன்னு பார்த்துட்டே இருந்தேன். சனிக்கிழமை வந்தது. சரி எல்லா வாரமும் வந்துட்டே இருக்கே தான், சரி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக அன்னைக்கு வந்து ஃபினிஷ் ஆகிட்டு அது நல்லா மழை நல்லா இருட்டிட்டு வந்தது. அதுக்கு முன்னே போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக டீ போட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு பாத்திரங்கள்லாம் ரொம்ப கழுகலை, அதை அப்படியே போட்டுட்டு எடுத்துட்டு ஓடி போயிட்டு ஓடி வந்துட்டேன். வந்து காயெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், அதை காணிக்கிறேன். இவ்வளோ காயம் தான், இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது சைஸ் இருக்குது. இதுக்கு முன்னே பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு பதினாலு சைஸ்லாம் அங்கே பாவக்காய் இருக்கும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் இருக்கும், கோவைக்காய் இருக்கும். அந்த மாதிரி ஐட்டங்கள் இதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா ரேட்டு நல்லா ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கிறதுனால குறைச்சிட்டாங்க. அதனால பரவாயில்ல. இது வந்து வெண்டைக்காய் வந்து இருபது ரூபா அந்த மாதிரி இருபது. கத்திரிக்காய் பாருங்க நிறைய இருக்குது, இருபது ரூபா, அது இருபது ரூபா. நம்ம வந்து ஒரு செக்ஷன் வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வேணும்னா கூட நம்ம வாங்கிடலாம். அந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா பழம் வாங்கிட்டு வந்தேன். பழம் வந்து தீரக்கூடிய கண்டிஷன் ஆயிட்டு நாலு பழம் தான் இருக்குது. இருபது ரூபாய் இருபது ரூபாய்க்கு பத்து இருபது பழம்லாம் இருந்தது. அந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. யாரு என்ன டான்ஸ் ஆட மேலே? ஆ சும்மா இருந்தாரு. கீழே இருந்தாடுறியா? கீழே இருந்தாடுறியா?
மாம்ச
முருகன் வந்து காலையிலேயே வந்தாச்சு. ஆ பையன் பையன் ஆ டான்ஸ் ஆட போகிறான். ஆ ஆ நம்ம வந்து வீடியோ எடுத்த உடனே அவன் வந்து டான்ஸ் ஆடுவான். ஆ அடிக்க அடிக்கோ ஆடிக்கோ. இங்க வா இங்க வா.
Yes, correct, brother. எங்க உட்காந்து சத்துக்காரங்க.
பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டாச்சு. அஸ்வின் வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்குது. அவனுக்கு என்னன்னு தெரியல, புழு மஸ்குட்டி அந்த மாதிரி எதாவது கடிச்சிருக்குமா என்னதோ, லைட்டாக ஒரு சொரிச்சல் இருக்குது. அதனால கொண்டு காமிச்சிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக இருக்கே. ஏன்னா வேறு க்ளீனிங் வேலைகள் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நம்ம ராஜா காலையிலே வந்தாச்சு, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு இல்லடா. ஒரு தோசை முட்டை அதை பிச்சு நாங்கள் கொடுத்து இருக்கிறாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இவ்வளவுதானா?
பாய்.